ஆடி மாதம் பிறந்துருச்சுன்னா அதிகாலையிலேயே அம்மன் கோயில்களில் ஒலிபரப்பாகும் பக்தி பாடல்களால் பக்தி மனம் கமலும். பக்தி பரவசத்துக்கு கொஞ்சமும் குறைவு இருக்காது. சிறிய ஊர் முதல் பெரிய நகரம் வரை உள்ள அம்மன் கோயில்களில் வழிபாடு, திருவிழா, தீமிதி என களை கட்டும். பொங்கலிட்டு மாவிளக்கு படைப்பது என ஒருபுறம், கூழ் வார்த்து அன்னதானம் என மறுபுறம் ஆடி மாதம் அப்படி அமர்க்களப்படும். செல்போன், டிவி, டேப் ரெக்கார்டு இல்லாத காலகட்டங்களிலேயே கோயில்களின் ஒலிபெருக்கியில் போடப்படும் அம்மன் பாடல்கள் அனைவரையும் பக்தி பரவசமூட்டும். அதிலும் அந்த காலம் முதல் இன்று வரை ஓயாது ஒலித்து கொண்டிருப்பது LR ஈஸ்வரியின் பக்தி பாடல்கள்தான். கற்பூர நாயகியே கனகவல்லி, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, பூவாடை கட்டிக்கிட்டு மாரியம்மா கோவிலுக்கு, ஆடி வெள்ளிக்கிழமை அன்று, ஆடியிலே ஆடி வரவா, ஆடி பிறந்தாச்சு, சமயபுரம் நாயகியே, மாரியம்மா முத்து மாரியம்மா, இப்படி LR ஈஸ்வரியின் பக்தி பாடல்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். 85 வயதாகும் LR Eswari ஆடி மாதம் தனது ஆன்மீக பாடலும் குறித்து தினத்தந்தி நாளிதழுக்கு பேட்டி அளித்திருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்டுள்ளது, தனது பக்தி பாடல்கள் இன்றளவும் ஒலித்து கொண்டிருப்பது குறித்து பெருமையாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். ஆடி மாதம் என்றாலே எனது பாடல்கள் கோவில்களில் ஒலிக்கத் தொடங்கிவிடுகின்றன. இந்த பாடல்களை கேட்கும் போதே ஒருவித பக்தி உள்ளுக்குள் குடிகொண்டு விடுகிறது. எனது வாழ்நாளில் எத்தனையோ சினிமா பாடல்களை நான் பாடியிருந்தாலும் பக்தி பாடல்கள் பாடிய சமயம் எனக்குள் ஏற்பட்ட பரவசத்தை சொல்லி மாளாது. ஆன்மீக பணியில் என்னால் ஆன சிறு பங்களிப்பை அந்த மாரியாத்தாளுக்கு கொடுத்துள்ளதாக நான் உணர்கிறேன். என் ஆயுள் உள்ளவரை நான் பாடுவேன். என்னை யாராலும் தடுக்க முடியாது. என் குரலுக்கு என்றுமே அழிவு கிடையாது என்று பாடகி LR Eswari குறிப்பிட்டிருக்கிறார்.